ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நாளை உனக்கு மிகப்பெரிய உதவி, மிகப்பெரிய நன்மை பெரிய அளவில் கிடைக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே, சந்தோஷமாக தூங்கு. கவர்ச்சியான வார்த்தைகளால் ஏமாற்ற முயல்பவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அவர்கள் சொன்ன பொய்கள் நீண்ட நாட்கள் நிலைக்காது. பொய் சொன்னவனின் நன்மை தற்காலிகமாகத்தான் இருக்கும். ஆனால் உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் எப்போதும் உன்னை காக்கும் என் செல்லமே. உன்னிடத்தில் வந்து யாராவது இனிமையான வார்த்தைகளால் உன்னை மாற்றி சம்பாதிக்க நினைத்தாலும் நான் உன்னை காப்பாற்றுகிறேன். உன் அறிவை திறந்து உண்மையை உணர வைக்கும் சக்தியை நானே உனக்கு தருகிறேன். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. பொய்கள் விலகி உண்மை உன் பக்கத்தில் நிற்கும். தனிமையில் நீ சுமக்கும் கஷ்டங்களும் யாரும் அறியாமல் சிந்தும் கண்ணீரும் ஒருபோதும் வீணாகாது. இன்று உன் வலியை உறவுகள் காணாமல் போகலாம். ஆனால் நாளை உன் துயரத்திற்கு உரிய பலன் வந்து சேரும்போது உன்னை கண்டு உன்னை ஒதுக்கியவர்களே வியக்கும் வண்ணம் வருவார்கள். ஆகையால் அச்சப்படாதே, பயப்படாதே என் செல்லமே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. சிறு வயதிலிருந்து உன் மனதில் பதிந்த கஷ்டங்களால் எதிர்காலம் பற்றிய பயம் எப்போதும் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடம் இருந்தாலும் இந்த பயம் மட்டும் உன்னை தொடர்கின்றது. ஆனால் உன் எதிர்காலம் சிறப்பானதாக நிச்சயமாக இருக்கப் போகிறது. உன்னால் அதை உணர முடியாமல் போக பயமே, அந்த பயம்தான் காரணமாக இருக்கிறது என் செல்லமே. பயப்பட வேண்டாம். என் பிள்ளையான உனக்கு வரும் சோதனைகள் எல்லாம் உன்னை உன் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று புரிந்து கொள். ஆகையால் சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் என் அப்பன் முருகன் எனக்கு வலிமை தருவான் என்று முழுமையாக நம்பு என் செல்லமே. ஏனென்று சொல்கிறேன், நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரத்தை பிடித்து வழி நடத்துவது இந்த முருகப்பெருமான் நான் தானே. உனது எல்லா போராட்டங்களுக்கும் முடிவு காணும் நாள் தொலைவில் இல்லை. நாளை காலை உனக்கு ஒரு இனிய மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றம் உன் வாழ்வை மகிழ்ச்சியாக நிரப்பும் என் செல்லமே. கவலைப்படாதே, இந்த முருகப்பெருமானின் அருள் உன்னிடம் நிச்சயமாக இருக்கிறது. நான் சொன்னபடிதான் உனக்கென்று ஒரு காலம் இருக்கிறது, உனக்கென்று நல்லதொரு காலம் இருக்கிறது. அந்த நேரம் வரும் வரை நீ எவ்வளவு தாழ்ந்து போனதாகவும் யாரும் உன்னை மதிக்காததாகவும் தோன்றினாலும் உன் மதிப்பை நான் மறைக்கவில்லை.
எல்லா சோதனைகளும் உன்னை குலைக்க அல்ல, உன்னை சுத்தப்படுத்தி உயரத்திற்கு அழைத்துச் செல்லதான். அந்த காலம் வரும்போது உன் முயற்சிகளின் ஒளி அனைவரையும் கவரும். உன்னை தாழ்த்த நினைத்தவர்கள் உன் உயரத்தை கண்டு வியக்கும். பொறுமையுடன் காத்திரு. உனக்கான நேரத்தை இந்த முருகப்பெருமான் நானே கொண்டு வருவேன். உன் பொறுமையை சோதிக்க பல நிகழ்வுகள் நடக்கும். பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. இப்போது உனக்கு எதிராக நடக்கும் அனைத்தும் தலைகீழாக மாறி உனக்கு நன்மை செய்யும் நான் இருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்கு பயம் கொள்கிறாய்? சில நாட்களாக திருச்செந்தூரிலிருந்து வந்து திருச்செந்தூரில் இருக்கும் இந்த முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும் என உன் மனதில் விருப்பம் ஓடுகிறது. அது நிறைவேறும் நிச்சயமாக. உன் வாழ்க்கையை அந்த பயணம் மாற்றும். கொஞ்சம் பொறுமையாக இரு. நடப்பதை அமைதியாக வேடிக்கை பார். எல்லாம் மாறுவதை நீதான் காணப்போகிறாய் அல்லவா? ஆம் செல்லமே, உன்னிடம் சேரும் வெற்றி உன்னை தேடி வரும். கவலைப்படாமல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் நடத்தி வைக்கிறேன். நான் சொல்வதை சற்று புரிந்து கொண்டாய்தானே? நான் எப்போதும் உன் அருகில் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் பாவக் கடன்களை தீர்த்து உன் வாழ்க்கை பாதையை ஒளியால் நிரப்பி உன் எதிரிகள் இடும் வலைகளை கிழித்து உன் தோல்வியை வெற்றியாக மாற்றி வருகிறேன். உன் சுமைகளை சிதைத்து வருகிறேன். நீ எத்தனை முறை முடியாது என்று நினைத்தாலும் அந்த இடத்திலேயே நான் முடியும் பிள்ளையே என்று குரல் கொடுக்கிறேன். இந்த முருகப்பெருமானை நம்பு. நிச்சயமாக உன்னை விட்டு போக மாட்டேன். உன் வாழ்வை உயர்த்துவேன் என் செல்லமே. நீ தற்பொழுது புதிய பாவம் எதையும் சுமக்கவில்லை. முன்பு செய்த கர்ம விளைங்களின் சுவடுகள் தான் இப்போது நீ அனுபவிக்கிறாய். ஒன்று போனால் ஒன்று வருவது போல தெரிந்தாலும் உண்மையில் பழைய கடன் தீர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. உன் உள்ளத்தில் வரும் புரிதல்கள் தான் உன்னை புதிய தவறுகளில் இருந்து காக்கின்றன. இந்த பிறவியில் நீ வினைகளை குறைத்து விடும் பாதையில் நடக்கிறாய். உன் மனம் விரைவில் வைரம் போல் ஜொலிக்கப் போகிறது. இனி கவனம் வேண்டியது உன் செயல், உன் சொல், செயல் மற்றும் செயலில் மட்டும்தான். அதில் கவனமாக இருக்க வேண்டும். அவை சுத்தமாய் இருந்தால் உன் வாழ்க்கை நல்லதாகத்தான் மாறும் நிச்சயமாக. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அந்த நாள் உனக்கு அமைதியும் சிந்தனைக்கும் வாய்ப்பு தரும் நாளாகத்தான் அமையும். உடலில் சளி, சைனஸ், கால்வலி, முதுகுவலி, வயிற்றுவலி போன்ற சிறிய சிறிய உபாதைகள் வந்தாலும் அது உன்னை தடுக்க அல்ல, ஓய்வு எடுத்து கவனிக்கச் சொல்ல வந்த நினைவூட்டல்கள் தான் மட்டும்தான் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும்.
காலை சூடான நீர் குடித்து உடலை லேசாக்கு. மதியத்தில் சின்ன சின்ன வேலைகளை மட்டும் செய்து முடி. மாலை எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி என்னை நினைத்தால் மனம் லேசாகும். சண்டை வாக்குவாதம் விளக்கு தூர எறிந்து விடு. நம்பிக்கையோடு நடந்தால் இந்த முருகப்பெருமான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். நீ நிம்மதியாக இருக்க முடியும். நினைவில் கொள், என்னுடைய காவல் எப்போதும் உன்னோடு உண்டு என்பதை. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே நீ செய்த நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கு தீமையை விளைவிக்கும் உறவுகளுக்கும் நீ நம்பிக்கை வைத்த மனிதர்களுக்கும் உனது பாசத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்படித்தானே? அவர்கள் உன்னை ஒரு நாள் புரிந்து கொள்ளும் காலம் வரும் என்று நீ நம்பி இருக்கிறாய் இல்லையா? நீ நினைத்தது போல் அவர்கள் மாறும் மனிதர்கள் அல்ல என் செல்லமே. அவர்கள் பிறவி குணமே அப்படித்தான். என் அன்பு செல்லமே, நீ உன் வாழ்நாளில் உள்ள மற்றற்ற மகிழ்ச்சியை அனைத்தையும் தொலைத்து விட்டாய். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். இனி உனக்காக வாழ்ந்துவிடு, உனக்காக வாழ்ந்துவிடு. உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். ஆகையால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருந்து கொள். உன்னை மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள். உன் உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் நீ மட்டுமே பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையால் உன்னை முதலில் நீ கவனி. உன் மனதை சந்தோஷப்படுத்திக் கொள். உன்னை நான் இனிமேல் மகிழ்ச்சியோடு தான் பார்க்க வேண்டும். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை நல்லதொரு நாளாகத்தான் உனக்கு அமையும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.